ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவிட்ட வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இதில் 10 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்கும். இப்போ தீபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்காக அந்த 10 லட்ச ரூபா பணம் அப்படிங்கவும் நம்ம கல்யாணம் நடக்க வேண்டாமா அப்படின்னு தீபா கிட்ட சொல்லுவோம். இப்போ தீபா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லை 10 லட்ச ரூபா பணத்தை நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் தந்தீங்கன்னா அதுக்கப்புறமா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்புறமா தேவையில்லாமல் பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் சொல்கிறத கேளு, இந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நீ இந்துமதி கிட்ட கொடு, அதுக்கப்புறமா இந்துமதி வந்து எங்கள் அம்மா கிட்ட இந்த 10 லட்ச ரூபா பணத்தை கிருபா தந்துட்டான்னு சொல்லி கொடுத்தாக்கி அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் சொன்ன மாதிரிக்கே நடந்துரும். அப்படி மட்டும் இல்லைன்னா 10 லட்ச ரூபா பணத்தை வந்து எப்படியும் இந்துமதி கிட்ட அந்த கிருபா வந்து கொடுக்க போகிறது கிடையாது, அதனால நம்ம கல்யாணமும் நடக்காமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா வேற உனக்கு ஒரு வாரம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எங்களுடைய மாமா பொண்ணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே தீபா வந்து ஒரு பக்கம் பதட்டம் அடையிறாங்க. ஆனாலும் வந்து கார்த்தி சொல்றதுலேயும் உண்மை இருக்க தான் செய்யுது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவள் எங்கே பணத்தை வந்து வாங்கிட்டு வருவா, சப்போஸ் வாங்கிட்டு வரலன்னா அப்புறமா எனக்கும் கார்த்திக்கு கல்யாணம் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் கார்த்தியோட அம்மா சொன்ன மாதிரிக்கே வந்து அவங்க கண்டிப்பாக செஞ்சிருவாங்க, அதனால நம்ம வந்து இவர் சொன்ன மாதிரிக்கு நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு உடனே தீபாவும் வந்து ஃபர்ஸ்ட் வந்து மாட்டேங்கிறாங்க. அப்புறமா கார்த்தி இந்த மாதிரிக்கு பேசினதுமே ஒரு கட்டத்தில் தீபாவும் வந்து யோசனை பண்ணிட்டு, சரிதாங்க நீங்கள் சொன்ன மாதிரிக்கு இந்துமதி கிட்ட கொண்டு இந்த பணத்தை கொடுத்துருது அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா அவங்க தீபா வந்து அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு இந்துமதியை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வரவும் அப்போ இந்துமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ இந்துமதியும் சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. உன் வீட்டு வாசலில் தான் நான் நிற்கிறேன் அப்படிங்கும்போது எதுக்காக இப்போ திடீர்னு இங்கே வந்திருக்கிற அப்படின்னு இந்துமதி கேட்கவும், எல்லாம் முக்கியமான விஷயத்தை பற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இரு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்தோம்னா இந்துமதி வந்து வராங்க. வந்ததுமே உடனே தீபா கையில் ஒரு பேக்கையும் எடுத்துட்டு வரவும் அப்போ இந்துமதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னக்கா அர்ஜென்ட்டாக அங்கே வந்திருக்கிற, என்ன விஷயம், ஏதாவது பிரச்சனையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கும் கார்த்திக்கு கல்யாணம் நடக்கிறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு இந்துமதி கேட்டுட்டு இருக்கவும், இந்தா இதை பாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே தீபா கையில இருக்கிற அந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தாக்கி பணமா இருக்குது. என்னக்கா இவ்வளவு பணம் உனக்கு யாது, எப்படி கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா பணம் இருக்கு போலுக்கு அப்படின்னு இந்துமதி சொல்லவும், ஆமா 10 லட்ச ரூபா பணம் இதுல இருக்கு அப்படிங்கிறாங்க. உனக்கு யாது இவ்வளவு பணம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி ரொம்பவே பதட்டமா இருக்கிறாங்க. அப்ப தீபா சொல்றாங்க, நீ ஒன்றும் பயப்படாத, இது எல்லா பணமும் கார்த்தி தான் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. கார்த்தி எதுக்காக இந்த பணத்தை நம்மளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கவும், எல்லாம் எங்க கல்யாணத்துக்காக தான் அப்படிங்கவும், என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, ஆமா எப்படி நீ கிருபா கிட்ட இருந்து நீ இந்த பணத்தை எங்க இருந்து வாங்குறதுக்கு, அவன் கொடுப்பானா இல்லைன்னு நம்மளுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கார்த்தியோட அம்மா எனக்காக ஒரு வாரம் தான் டைம் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு வாரத்துக்குள்ள சப்போஸ் கிருபா வந்து உனக்கு பணத்தை கொடுக்கலன்னா அப்புறமா எங்க கல்யாணம் காலத்துக்கு நடக்கவே செய்யாது. ஏன்னா அதே முகூர்த்தத்துல அவங்க அம்மா வந்து கார்த்திக்கு அவங்களுடைய அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக அவங்க ரெடியா இருக்கிறாங்க.
அதனாலதான் கார்த்தி வந்து ஒரு முடிவெடுத்து இந்த 10 லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த பணத்தை கொண்டு போய் நீ உங்க அம்மாட்ட கொடுத்தேன்னா எங்க கல்யாணம் நடந்துரும், நீயும் வந்து கிருபா கிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்கினதாட்டு அவங்க கிட்ட கொண்டு கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் அப்ப இந்துமதி சொல்றாங்க, அக்கா நீ தப்பு பண்ணிட்ட அப்படிங்கும்போது நான் என்ன தப்பு பண்ணுனேன் அப்படிங்கும்போது இல்ல இதுல வந்து ஏதோ சூழ்ச்சி இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, அப்படிலாம் கார்த்தி தரக்கூடிய ஆள் கிடையாது, அப்படியே அவர் தரதா இருந்தா அன்னைக்கே உன் கழுத்துல தாலி கட்டி இருக்கலாமே, இவ்வளவு தூரம் பிரச்சனையே வந்திருக்காத, அதனால வந்து நீ என்னமோ அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு வந்தது எனக்கு சரியில்லைன்னு தோணுது, நீ இந்த பணத்தை கொண்டுட்டு போய் ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட கொடுத்துரு அப்படிங்கும்போது இங்க பாரு எனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ நினைக்கவே மாட்டேங்கிறேல்ல அப்படின்னு சொல்லவும் இங்க பாரு கார்த்தியே வந்து இங்க கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த 10 லட்ச ரூபா பணத்தை அவங்க அம்மாவுக்கு தெரியாம தந்திருக்கிறாரு, அதனால நீ அவங்க அம்மா கிட்ட இருந்து கொடுக்க போறியா இல்லையா, எங்க கல்யாணத்தை நடத்தி வைப்பியா மாட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தீபா வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கவும் அப்ப இந்துமதி சொல்றாங்க, அக்கா நான் சொல்றது கேளு, இதுக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனை வர மாதிரிக்கு தெரியுது, நான் சொல்றது கேளு, இந்த பணத்தை கொண்டுட்டு போய் நீ கொடுத்துரு, நான் எப்படியும் வந்து ஒரு வாரத்துக்குள்ள நான் கிருபா கிட்ட இருந்து நான் பணத்தை வாங்கி கொண்டு தாரேன், அதுக்கப்புறம் உனக்கு கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கும், நீ ஆசைப்பட்டபடியே நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது என்ன இது இந்த மாதிரி நீ இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிற, இன்னும் 10 நாளைக்குள்ள என் வயிறு பெருசாயிரும், அதுக்கப்புறமும் வந்து அவன் ரூபா தருவானா மாட்டானு எனக்கு தெரியாது, அதே நேரத்துல கார்த்தியும் எனக்கு கிடைக்காம போயிருவாரு, அப்புறமா நான் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படிங்கவும் அப்ப இந்துமதி சொல்றாங்க, அக்கா நான் சொல்றது கேளு, நீ எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு நெகட்டிவாவே நீ யோசனை பண்ணிட்டு இருக்கிற, எல்லாம் நல்லதே நடக்கும்னு யோசனை பண்ண அப்படிங்கவும் ஆமா நீ வேணா சொல்லுவ, உனக்கு என்ன, நீ இந்த வீட்டுல வந்து இருந்துகிட்ட, ஆனா நாளா வந்து வயித்துல குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கிற, ஒவ்வொரு நேரமும் நாங்க வீட்டுல இருக்கும்போது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா, அப்பாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு உனக்கு தெரியும், அதே மாதிரிக்கு நான் வாந்தி எடுக்கிறத அவங்க பக்கத்துல எல்லாம் பார்த்ததுமே அவங்க என்னெல்லாம் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க, இதெல்லாம் வந்து நான் தானே இந்த துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நீ இங்க இருந்துகிட்டு நீ இப்படிலாம் நீ பேசிட்டு இருப்ப, இங்க பாரு எனக்கு அதெல்லாம் தெரியாது, இந்த பணத்தை வாங்கிக்கோ, வாங்கி கொண்டு போய் நீ கார்த்தியோட அம்மா கிட்ட கொண்டு கொடு, கொடுத்ததுக்கு அப்புறமா எனக்கும் கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கெட்டதுமே வந்து இந்துமதி ஃபர்ஸ்ட் மாட்டே மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்க தீபாவோட வற்புறுத்தல்னால அந்த பணத்தை வாங்கிருந்தாங்க. வாங்கினதுமே கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா அவங்க கார்த்தியோட அம்மா அங்க வராங்க. வந்ததுமே பரவாயில்லையே அக்கா தங்கச்சி நல்லாவே வேஷம் கட்டுறீங்க அப்படிங்கவும் அங்க பார்த்தோம்னா உடனே கர்ணா கிருபான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து அவங்க தீபா வந்து பாக்குறாங்க, இவங்க எப்படி இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ உடனே வந்து கார்த்தியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன என் வீட்டுல இருந்து 10 லட்ச ரூபா பணத்தை எடுத்து கொண்டுட்டு உன் தங்கச்சி கிட்ட கொண்டு கொடுத்துருக்கிற, இதுக்கு பேர் என்ன பேர் தெரியுமா, திருடிட்டு வந்திருக்கிறேன்னு அர்த்தம். இப்ப மட்டும் நான் போலீஸ்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, நீங்க ரெண்டு பேருமே உள்ள போவீங்க, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பையனை ஏமாத்தி இந்த 10 லட்ச ரூபா பணத்தை நீ வாங்கிட்டு வந்திருப்ப அப்படின்னு தீபாவை போட்டு கேட்கவும் அப்போ உடனே பார்த்தோம்னா இந்துமதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, தீபாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இப்ப தீபா சொல்றாங்க, இப்படிலாம் நீங்க இப்படிலாம் அபாண்டமா பழி சுமத்திட்டு இருக்காதீங்க, நான் ஒண்ணும் தெரியாமலாம் எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லும் போது என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, நான் வீட்டுல இல்லாத நேரத்துல என் பணத்தை நீ எடுத்துட்டு வந்திருக்கிற, அப்ப அதுக்கு பேர் என்ன பேர் அப்படிங்கவும் அப்ப கிருபா வந்து சிரிச்சுக்கிட்டே வராங்க.
ஓஹோ, இப்போ அக்கா இருந்தவங்க வச்சு இந்த வேலையில வர நீங்க இறங்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாருங்க வாய்க்கு வந்த மாதிரி இப்படிலாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும் இப்போ தீபா வந்து பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இந்த மாதிரி நான் என்ன பண்றதுக்கு, இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லையே அப்படிங்கவும், நான் ஆரம்பத்துலேருந்தே நான் சொன்னோம்ல இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு, நீ இப்படி பண்ணிட்டியாக்கா அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு இந்துமதி, நீ தான் இப்போ இந்த பிரச்சனை வந்து என்னை காப்பாத்தணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கர்ணா வந்து ஒரு யோசனை பண்றாங்க. இந்துமதி இந்த அம்மா கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாலே இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல, எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு. அடுத்ததாக தான் பார்க்கும்போது பார்த்தோம்னா கிருபா தான் இது எல்லாமே வந்து இந்த நாடகத்தை போட்டிருக்கிறாங்க. கார்த்தி வந்து பார்த்தோம்னா தீபா கிட்ட நல்லவங்க போல பேசம் போட்டு இப்படி 10 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இந்துமதி கிட்ட இப்படி கொடுக்க சொல்லி இப்படி அனுப்பி விட்டுருப்பாங்க. தீபாவும் பார்த்தோம்னா தனக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கார்த்தி சொன்னதை நம்பிட்டு இங்க வந்திருப்பாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கிருபா தான் வந்து அவங்க கார்த்தியோட அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் நாடகத்தை போட சொல்லியிருக்கவும், அவங்களும் வந்து பார்த்தோம்னா நிறைய பணம் தாரன்னு கிருபா சொல்லியிருக்கனால அவங்களும் இந்த மாதிரிக்கு ஒரு நாடகத்தை வந்து அவங்க போட்டிருந்தாங்க. எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு தீபாவை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, அதே நேரத்தில் நம்மளுக்கு பணமும் வரணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிருபாவோட சதித்திட்டத்தில் வந்து கார்த்தியோட அம்மா சரி அப்படின்றதாங்க. கார்த்தியும் வந்து பார்த்தோம்னா தன்னுடைய மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் ஆசையோடு இருக்கிறாங்க. என்ன தீபாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்களும் சம்மதம் இல்லாமல் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. தீபாவை ஏமாத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க பிளானை போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்துமதி நம்ம கிட்ட காலத்துக்கு அவ அடிமையாக தான் கிடக்கணும், அவ அந்த 10 லட்ச ரூபா பணத்தை தன்னுடைய அக்காவுக்காக வாங்குறதுக்கு தானே அங்கே இருந்துக்கிட்டு இப்படிலாம் நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. காலம் ஃபுல்லாகவும் இவ வந்து இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணை இந்த வீட்டை விட்டு போக வச்சிருக்கிறா, இவளுக்கு சரியான பாடம் கற்பிச்சு கொடுக்கணும்ல, தன்னுடைய அக்காவுக்காக தானே இந்த வீட்டில் இருக்கிறேன்னு சொன்னா அதே அக்காவை வச்சு தான் இவளை நம்ம வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து கிருபா தான் போட்டு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த சதி திட்டத்தை எல்லாத்தையும் வந்து கர்ணா வந்து முறியடிப்பாங்களா? முறியடிக்கிறது மட்டும் இல்லாமல் தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்காக கிருபா கிட்ட இருந்து 10 லட்ச ரூபா பணத்தை இந்துமதி கிட்ட கர்ணா எந்த மாதிரி சூழ்நிலை அவங்க வாங்கி கொடுக்க போறாங்க. இந்துமதியும் வந்து தீபா கார்த்திக் கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்களும் வந்து கிருபாவோட வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் கிருபாவோட சதித்திட்டம்லாம் வந்து அவங்களுக்கு தெரிய வருமா? அடுத்ததான் என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.